அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது விக்ரம் பிரபு நடிப்பில் இன்னைக்கு வெளியான சிறை படத்தை பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் கமெண்ட் ஷேர் பண்ணுங்கள். வாங்க இந்த சிறை படத்தை பற்றி எப்படி இருக்குன்ட்டு பார்ப்போம். முக்கியமாக பொதுமக்களுக்கு வந்து போலீஸ்னாலே இந்த சட்டம் ஒழுங்கு லாண்ட் ஆர்டர் போலீஸை பற்றி தெரியும், இன்னொன்று ரோட்டில் நின்றுக்கிற இந்த டிராஃபிக் போலீஸை பற்றி தெரியும். ஆனால் இதை தவிர மூணாவதாக ஒரு போலீஸு டிபார்ட்மெண்ட் ஒன்று இருக்குது, போலீஸ் படை. அதுதான் ஏஆர்னு சொல்லக்கூடிய ஆர்முடு ரிசர்வ் ஆயுதப்படை அப்படின்ற ஒரு போலீஸ் டிபார்ட்மெண்ட்டு. இது வந்து மிக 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 முக்கியமான போலீஸ் டிபார்ட்மெண்ட். இதுதான் போலீஸினுடைய முதுகெலும்பு மாதிரி அப்படின்னு சொல்லலாம். இந்த ஆயுதப்படையினுடைய வேலையை சிஎம் ரூட்டுக்கு போவாங்க, அப்படி இல்லைன்னா லோக்கல் ஸ்டேஷனுக்கு ஆள் தேவைன்னா போவாங்க. இதெல்லாம் தவிர முக்கியமான வேலையை கைதிகளோட எஸ்கார்ட் டியூட்டி தான் ஆயுதப்படை போலீஸினுடைய முக்கியமான வேலை. அப்படியாப்பட்ட ஆயுதப்படையில் கிரேட் 1 கான்ஸ்டபிளாக வேலை பார்க்குறவர் தான் இந்த படத்தினுடைய கதாநாயகன் விக்ரம் பிரபு. அன்றைக்கி எப்போதும் போல் ஒரு அக்கிஸ்ட்டை வந்து எஸ்கார்டுக்கு கூட்டுன்னு போகிறதுக்காக பாஸ்போர்ட்லாம் வாங்கிக்கின்னு, இந்த பாஸ்போர்ட்டுன்னு கொடுக்குற அந்த ரெசிப்ட் எடுத்துன்னு போயிட்டு நீங்கள் ஜெயிலில் கொடுத்தா தான் அக்கிஸ்ட்டு உங்ககிட்ட கொடுப்பாங்க. இப்போ இவரும் இவர் கூட 2 போலீஸும் மொத்தம் 3 பேரும் ஒரு அக்கிஸ்ட்டை எடுக்கிறதுக்கு போகிறாங்க. ஒரு அக்கிஸ்ட்டுக்கு வந்து 3 போலீஸ் தான் கொடுப்பாங்க, 3 போலீஸு. இவர் போயிட்டு அக்கிஸ்ட்டை கூப்பிட்டுக்கிட்டு அங்கேருந்து கோர்ட்டில் ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கு போகிறார். இப்போ ஜெயிலேருந்து கூப்பிட்டுன்னு வர அக்கிஸ்ட்டை கோர்ட்டில் ப்ரொடியூஸ் பண்ணிட்டு பத்திரமா அவனை எடுத்துட்டு மறுபடியும் வந்து ஜெயிலில் ஒப்படைக்கிற வரைக்கும் இந்த 3 பேருக்கு தான் பொறுப்பே. அப்படியாப்பட்ட ஒரு முக்கியமான ஒரு சென்சிட்டிவான டியூட்டி. அது மாதிரி அன்றைக்கி அவங்க கொண்டு போகிற ஒரு முஸ்லீம் அக்யூஸ்டு எஸ்கார்ட் பண்ணி கொண்டு போகிறாங்க. அப்படி கொண்டுன்னு போகும்போது ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், இந்த அக்யூஸ்டுக்கும் இந்த போலீஸ்க்கும் ஏற்படக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனை, இந்த சின்ன சின்ன பிரச்சனைலாம் போயிட்டு எப்படி ஒரு பெரிய பிரச்சனையாக மாறி இவங்களுக்கு என்னென்ன மாதிரியான பிரச்சனைகளை கொடுக்குது அப்படின்றது தான் இந்த படத்தினுடைய கதை. விக்ரம் பிரபு தான் இந்த எஸ்கார்ட் ஆஃபீஸராக ஏஆர் போலீஸில் கதாநாயகனாக நடிச்சிருக்காரு. படத்தினுடைய கதாநாயகனாக ஒரு ஏஆர் போலீஸில் வந்து ஒரு கிரேட் 1 கான்ஸ்டபிளினுடைய மனநிலை எப்படி இருக்கும், அவனுடைய எஸ்கார்ட் பண்ணும்போது அவன் எப்படி எப்படிலாம் மேனரிசம், அவனுடைய நிலைமைகள்லாம் எப்படி இருக்கும்னு அர்த்தம். இந்த படத்தில் வந்து விக்ரம் பிரபு ரொம்ப இயல்பாக அதே நேரத்தில் ரொம்ப சிறப்பாக நடிச்சிருக்காரு. அவருக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த அக்கிஸ்டா நடிச்சிருக்கிற எல்கே அக்ஷய்குமார் அப்படின்றவரும் அவருடைய காதலியாக நடிச்சிருக்கிற அனிஷ்மா அனில்குமார்ன்றவங்களும் மிக பிரில்லியண்ட்டாக நடிச்சிருக்காங்க. இந்த படத்தில் ஹைலைட்டே இவங்க 2 பேருடைய நடிப்பு தான்.
ஒரு அக்ஷய்குமார் தான் அந்த அக்கிஸ்ட் மாதிரி அவர் ஒவ்வொரு சீன்லேயும் அவர் முகபாவனை மாறுறது, காதலியை நினச்சி ஏங்கிறதா, இந்த ஒரிஜினல் அக்கிஸ்ட்டை அப்படியே வந்து நம்ம கண்ணு முன்னாடி நிறுத்தியிருக்கார். அப்புறம் கூட ஒரு காதலியாக வர இந்த அனிஷ்மா அனில்குமார் வந்து ப்ரில்லியண்ட்டாக ஆக்டிங் பண்ணியிருக்காங்க. ஜெயிலில் வந்து இவர் பார்க்குற வர ஒவ்வொரு நேரத்துலையும் அவன் அழுதுகிட்டாங்க புலம்புற அந்த இடம்லாம் வந்து நம்ம படம் பார்க்குற நமக்கே வந்து மிகப்பெரிய ஒரு எஃபெக்டை கொடுக்குது. பார்க்கும்போதே நமக்கு கண் கலங்க வச்சிருது. இவங்க ரெண்டு பேரும் இல்லாமல் இந்த படத்தில் நடித்த அத்தனை பேருமே வந்து குறை சொல்ல முடியாத மிக அருமையாக ஆக்டிங் பண்ணியிருக்காங்க. ஒரு எளிமையான கதை, அந்த கதையை வந்து விறுவிறுப்பான திரைக்கதையை மாற்றி படம் பார்க்குறவங்களுக்கு எந்த இடத்துலையும் போர் அடிக்காத மாதிரி ஒரு நல்ல படத்தை கொடுத்துருக்காரு இந்த படத்தினுடைய டைரக்டர் சுரேஷ் ராஜகுமாரி. மற்றபடி இந்த படத்தில் எனக்கு என்னமோ பெருசாக குறைலாம் தெரியல. நான் போலீஸில் வந்து 35 வருஷம் டியூட்டி பார்த்துட்டு இதே ஏரில் இருந்தேன், ரிட்டையர்ட் ஆனேன். அதனால் இந்த படத்தில் சின்ன சின்ன ஒரு குறைகள் மட்டும் தெரிஞ்சது. ஒன்று, இவங்க வந்து போலீஸ் இந்த ஜெயிலிருந்து அக்கிஸ்ட்டை வெளியில் கூட்டுன்னு போகும்போது விக்ரம் பிரபு தவிர அவர் கூட போகிற ரெண்டு போலீஸ் வந்து சரக்கு அடிக்கிற மாதிரி தண்ணி அடிக்கிற மாதிரி ஒரு சீன் ஒன்று எடுத்திருக்காங்க. அந்த மாதிரி அக்கிஸ்ட்டை கூட்டுன்னு போகும்போது ஒரு பொழுதும் ஏஆர் போலீஸில் ஒருத்தன் கூட பண்ணவே மாட்டான். அது எனக்கு நல்லா தெரியும். அது ஒரு சின்ன மிஸ்டேக் இருக்குது. அந்த அக்கிஸ்ட்டை கூட்டுமே ப்ரொடியூஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் அவனை கொண்டாந்து ஜெயிலில் விட்டுட்டோன்னா அவங்க ரிலாக்ஸாக இருப்பாங்களே தவிர அதுக்கு முன்னாடி ஒருபோதும் பண்ண மாட்டாங்க. அதுக்கு அடுத்தது இன்னொன்று வந்து, நீங்கள் அக்கிஸ்ட்டை நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா அவனை கொண்டு போய் ப்ரொடியூஸ் பண்ணிட்டு வர வரைக்கும் அந்த எஸ்கார்ட் ஆஃபீஸர் தான் பொறுப்பு. அவங்ககிட்டயே போயிட்டு சாப்பாடு வாங்கி கொடுக்கறதுக்கு காசு எடுத்துன்னு வந்தியா அப்படின்லாம் ஒருபோதும் போலீஸ்காரர் கேட்கவே மாட்டான். ஜெயிலேருந்து வரவனுக்கு காசு எப்படி வரும்? கோர்ட்டுக்கு கூட்டின்னு போகும்போது அவனை உட்கார வச்சுட்டு இவங்க பிரியாணி சாப்பிட்றாங்க, அவனுக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்காம, அதுவும் பண்ணவே மாட்டாங்க. காரணம், அவனும் சாப்பிட வச்சு அவனை பத்திரமா கொண்டு போய் கொண்டு வரணுமே தவிர அவனுக்கு சாப்பாடு கொடுக்காம நீங்கள் சாப்பிட்டு நீங்கள் ஜாலியாக போகிறது இல்லை எஸ்கார்டு. அவன் திடீர்னு சாப்பாடு இல்லாத மயக்க வச்சு விழுந்துட்டான்னு வச்சுங்க, கோர்ட்லேயும் சரி நம்ம போலீஸ் ஆஃபீஸரும் சரி அசிங்கமாக கேட்பாங்க. ஸோ அந்த ரெண்டு மிஸ்டேக் எனக்கு இந்த படத்தில் தெரிஞ்சுது. அதை தவிர இந்த படம் எப்படி இருக்குதுன்னு கேட்டால் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு அற்புதமான படம். முக்கியமாக போலீஸும் போலீஸ் ஃபேமிலியும் இந்த படத்தை கண்டிப்பாக பார்த்தே ஆகணும். அப்போ தான் அவங்களுக்கு தெரியும் போலீஸ் படுற கஷ்டமும் எல்லாமே அப்போ தான் தெரியும். மற்றபடி இந்த படம் போலீஸ் இல்லாமல் மற்றவங்களும் கண்டிப்பாக பார்த்து ரசிக்க வேண்டிய படம். மிஸ் பண்ணாத பாருங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பை.